வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் புரிந்து கொண்டேன் காதலை. கதைக்குள்ள போலாமா? அம்மா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் தான் என்று இட்லியை தனது தாய்க்கு ஊட்டி கொண்டிருந்தாள் வாணி. போதும்மா, நீ சாப்பிடு என்று தனது ஆசை மகளுக்கு இட்லியை ஊட்ட ஆரம்பித்தாள் பவானி. அம்மா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே மா வாணி என்று அழைத்து கொண்டே ராஜன் உள்ளே வந்தார். வாங்க மாமா வாங்க, அம்மாக்கு டிஃபன் கொடுத்துட்டு இருந்தேன், இதோ வந்துடுறேன், கொஞ்ச நேரம் உட்காருங்க என்று உள்ளே சென்று கையில் இருந்த தட்டை வைத்துவிட்டு தனது தாய் மாமனுக்கு காப்பி போட்டு எடுத்து வந்தாள் வாணி. எதுக்குடா இப்ப இதெல்லாம்? இப்பதான் உங்க அத்தை கொடுத்தா குடிச்சிட்டு நேரா உன்னை பார்க்க தான் வந்தேன். இருக்கட்டும் மாமா சாப்பிடுங்க. ஆமா அத்தை எப்படி இருக்காங்க? முட்டி வலின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க, பசங்க பசங்கன்னு ஓடிடுறாங்க என்று செல்லமாக கோபித்து கொண்டாள் வாணி. ராஜன் சிரித்து கொண்டே, இருக்கட்டும்மா இருக்கட்டும், நீயே என் தங்கச்சிய பாத்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு வந்துகிட்டு செமப்படுற, இதுல நாங்க வேற எதுக்கு தொந்தரவு? மாமா என்ன மாமா அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எங்களுக்கு பண்ணதுக்கு நான் காலம் பூரா உங்களுக்கு உழைச்சாலும் பத்தாது. ஆ போதும் போதும், ஆரம்பிச்சிடாத. என்ன தினமும் ஒரு வாட்டியாவது பெருமையா பேசலனா உனக்கு பொழுது போகாதே. ஆமா இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவாமா? இல்ல மாமா, 1 hour permission போட்டேன். அம்மாக்கு இன்னைக்கு சுகர் டெஸ்டுக்கு கூட்டிட்டு போனோம், அதுக்கு தான். தோ இப்ப கிளம்பிடுவேன். என்ன பண்றது, உன் அம்மா நல்லா இருந்திருந்தா இந்நேரம் உன்னை இப்படி அலைய விடுவாளா? இந்நேரம் உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிருப்பா, அவளே எல்லாம் செஞ்சிடுவா. வீதி யாரு விட்டுது என்று அங்கு சேரில் அமர்ந்து கொண்டு கையில் ஒரு பேப்பரை வைத்து அதை திருப்புவதும் அதை கிழிப்பதும் என விளையாடி கொண்டிருந்த தன் தங்கையை பார்த்தார் ராஜன். அம்மாடி சாப்பிட்டியாமா என்று கேட்ட ராஜனை ஒரு முறை ஏற இறங்க பார்த்துவிட்டு உள்ளே எழுந்து சென்று விட்டாள் பவானி. அவள் செல்வதை பார்த்த ராஜன் கண்களை துடைத்து கொண்டார். மாமா என்ன மாமா கஷ்டப்படுறீங்களா என்று அமைதியாக கேட்டாள் வாணி. இல்லம்மா, ஒரு காலத்துல என் தங்கை என் மேல உயிரையே வச்சிட்டு இருந்தா. நான் தான் அவளுக்கு அம்மா அப்பா எல்லாம். ரொம்ப பயந்த சுபாவம், சின்ன சத்தம் கேட்டா கூட அலறி அடிச்சுட்டு ஓடிடுவா. அதுக்காகவே அவளை நான் தனியா எங்கேயும் அனுப்ப மாட்டேன். டிகிரி படிச்சாலே தவிர அவளுக்கு உலகமே தெரியாது, ரொம்ப அப்பாவி. ஆனா பாசத்துல அவளை மிஞ்ச ஆளே இல்ல என்று பெருமூச்சு விட்டார் ராஜன். அதனாலதான் அந்த ஆளு எங்க அம்மாவை ஏமாத்தனா என்று வெறுப்பாக கூறிய தன் மருமகளை பார்த்த ராஜன், அம்மாடி ஆயிரம் இருந்தாலும் அவர் உங்க அப்பா, அப்படிலாம் பேசக்கூடாதுடா. மாமா நீங்க உங்க வாயால் அந்த ஆளை என் அப்பான்னு சொல்லாதீங்க என்றாள் வாணி. அவள் குரலில் ஆக்ரோஷம் தெரிந்தது.
அம்மாடி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தேன். நீ இப்படி கோவப்படுறதா இருந்தா நான் சொல்லல, கிளம்பிடுறேன் என்று எழுந்து கொண்டார் ராஜன். மாமா, இல்ல மாமா, எனக்கு கோவம்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த ஆளை பத்தி பேச்சு வந்ததா அதுதான் கோவப்பட்டுட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. என்ன மாமா விஷயம் சொல்லுங்க என்றாள் வாணி சிரித்து கொண்டு. ஆ, இப்ப பாரு எவ்வளவு அழகா இருக்கிற. சரி இதோ பாரு, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டுட்டு நீ திரும்ப கோவப்படக்கூடாது சரியா என்று கூறிக்கொண்டே, ஒண்ணுமில்லடா, ரவி நேத்து போன் பண்ணாரு, உன்னையும் பவானியும் விசாரிச்சாரு, உங்களை பார்க்கணுமா என்று அவர் கூறியதை கேட்டு வெகுண்டு எழுந்தாள் வாணி. இதற்குள் உள்ளிருந்து பவானி ஓடி வந்தாள். என்ன என்ன சொன்ன, சொல்லு சொல்லு என்று தனது அண்ணன் கைகளை பிடித்து இழுத்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்த தனது தாயை பார்த்து அதிர்ந்து நின்றாள் வாணி. சொல்லு சொல்லு, அவர் வராரா சொல்லு என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்த தனது தங்கையை சமாதானப்படுத்தி அருகில் அமர வைத்த ராஜன், பாத்தியாமா, இந்த நிலைமையிலையும் அவ உங்க அப்பா பேரை கேட்டதும் எப்படி ஓடி வந்துட்டான்னு என்றார் ராஜன். மாமா, அதுக்காக என்று வாணி தயங்கினாள். அம்மாடி, எனக்கு புரியுது உன் கோவம். அதுக்காக வீடு தேடி வர்றவன் விரோதியா இருந்தா கூட உபசரிக்கிறது நம்ம பண்பாடு. மாமா, விரோதியா இருந்தா பரவாயில்ல, இவன் சாரி மாமா, இவர் துரோகி என்றாள் வாணி. இதோ பாரு, ஏதோ வயசுல அவர் செஞ்ச தப்புக்காக நாம இந்த வயசான காலத்துல அவரை தண்டிக்கிறது என்ன நியாயம் சொல்லு? அவர் வந்து பாத்துட்டு போகட்டும், நீ வேணா எதுவும் பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்ற மாமாக்காக என்றார் அவள் முகத்தை உற்று பார்த்து கொண்டு. சரி மாமா, உங்க இஷ்டம் என்று முணுமுணுத்தாள் வாணி. தன் அண்ணனே உலகம் என்று வாழ்ந்து வந்த பவானிக்கு எப்படியாவது நல்ல வரனை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ராஜன் பார்த்து பார்த்து ரவிக்கு திருமணம் முடித்தார். ரவி கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் மேனேஜராக வேலை பார்த்து கொண்டிருந்தான். நல்ல ரசனை உள்ள மனிதன். தனக்கு வரப்போகும் மனைவி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சில கற்பனைகளை தனக்குள் வைத்திருந்த ரவிக்கு அதில் ஒரு சில பொருத்தங்களே இருந்த பவானியை திருமணம் செய்ததில் முழு திருப்தி இல்லை. என்றாலும் அவளது அடக்க சுபாவம், சுறுசுறுப்பு, அனைவரிடமும் மரியாதையாக பழகும் குணம், முக்கியமாக தன்னிடம் மிக அன்பாகவும் அக்கறையாகவும் தனக்கு வேண்டியதை செய்வதில் ஒரு அடிமையாகவுமே இருந்ததை பார்த்து அவளிடம் தான் பார்த்த குறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வந்தான் ரவி. அவர்கள் இல்லற வாழ்வு மிக இன்பமாகவே சென்று கொண்டிருந்தது. பவானியும் தனது வயிற்றில் தனது ஆசை கணவனின் வாரிசை சுமக்க ஆரம்பித்தாள்.
மிஸ்டர் ரவி, உங்க ஒய்ஃப் ரொம்ப வீக்கா இருக்காங்க. அவங்களுக்கு கம்ப்ளீட்டா பெட் ரெஸ்ட் வேணும். இல்லைன்னா டெலிவரி டைம்ல ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும் என்று டாக்டர்கள் கூற உதவிக்கு யாராவது ஒரு பணியாள் வேண்டும் என்று அனைவரிடமும் சொல்லியிருந்தான் ரவி. அப்பொழுதுதான் ரேகா அவனுக்கு அறிமுகமானாள். சார், என் பேரு ரேகா. எங்க ஊர் பாலக்காடு. நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். வேலைக்காக கோயம்புத்தூர் வந்தேன். ஆனா எங்கேயும் சரியா வேலை கிடைக்கல. என்னாலெல்லாம் பணம் கொடுத்து லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்க முடியல. கையில இருந்த பணமும் செலவாகிடுச்சு. அப்பதான் உங்க ஒய்ஃப பார்த்துக்க ஆள் வேணும்னு சொல்லியிருந்தாங்களா, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அதுதான் சார் வந்தேன் என்றாள் ரேகா. அவள் இவ்வளவு நேரம் பேசிய வார்த்தைகள் அரைகுறையாகவே ரவியின் காதில் விழுந்தது. அவன் ரேகாவை பார்த்ததும் அவன் கற்பனை நாயகியை பார்த்த மயக்கத்தில் இருந்ததால் அவள் பேச்சுக்கள் அவ்வளவாக அவன் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை. அவள் பேச்சை நிறுத்தியும் அவன் அமைதியாகவே தன்னை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்த ரேகா, சார் என்று குரல் கொடுத்தாள். ஏதோ தூக்கத்தில் எழுந்தவன் போல், ஆ ஆ சொல்லுங்க ரேகா, ஆமா உங்க ஊரு என்னன்னு சொன்னீங்க என்றான் தட்டு தடுமாறிக்கொண்டு. சார், நான் இப்பதானே சொன்னேன், என் ஊரு பாலக்காடு, நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். ஆ ஓகே ஓகே, சொன்னீங்க சொன்னீங்க. சரி, இப்ப என்ன உங்களுக்கு வேலை வேணும் அவ்வளவுதானே? ஆமா, நீங்க சமைப்பீங்களா? ஓ, நல்லா சமைப்பேன் சார். சரி, இதோ இதுதான் எங்க வீட்டு அட்ரஸ், நீங்க நாளைக்கு வந்துடுங்க. என் ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்க, அவங்க ரொம்ப வீக்கா இருக்கிறதால ஒரு ஆள் உதவிக்கு தேவைப்படுது. அதுதான். துணி துவைக்க சாமான் தைக்கலாம் ஆள் இருக்காங்க. என் ஒய்ஃப் கிட்ட இருந்து அவங்களுக்கு வேளா வேலைக்கு மருந்து கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல என்றான் ரவி. ஆமா, சம்பளம் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்க மாட்டீங்களா? சார், உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல இறக்க குணம் இருக்கிறவரா தான் தெரியுது. நான் உங்ககிட்ட என் சம்பளத்தை பத்தி பேசி உங்களை சங்கடப்படுத்த விரும்பல. ரவிக்கு தான் எங்கோ வானில் பறப்பதாகவே உணர்ந்தான். ஓகே, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். அப்புறம் நீங்க எங்க வீட்டு மாடியில ஒரு ரூம் இருக்கு, அங்கேயே தங்கிக்கலாம். வாடகைலாம் நான் சம்பளத்துல பிடிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க என்று சிரித்தான். அதில் லேசாக அசடும் வழிந்தது. ரேகா சிரித்து விட்டு, சரி சார், நான் நாளைக்கு வந்துடுறேன் என்று சென்று விட்டாள். அன்று மாலை வீட்டிற்கு சென்ற ரவிக்கு ஆவி பறக்க காப்பி எடுத்துக்கொண்டு அவன் அருகே வந்தாள் பவானி. என்னங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்றாள் அவனை பார்த்து கொண்டு. என்ன பவானி, நான் இன்னும் எதுவும் பேசல சொல்லல, அதுக்குள்ள எப்படி நான் சந்தோஷமா இருக்கேன்னு கண்டுபிடிச்ச என்றான் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு. ஏங்க, நம்ம உடம்பு தான் வேற, நம்ம மனசு ஒண்ணுதானே, அதுல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் என்றாள் வெட்கத்துடன் சிரித்து கொண்டு. இதுதான் உன்கிட்ட இந்த விஷயத்துல உன்னை அடிச்சிக்கவே முடியாது என்று அவள் கன்னத்தை கிள்ளிய ரவி, சரி இன்னைக்கு ஒழுங்கா சாப்பிட்டியா, மருந்தெல்லாம் கரெக்டா போட்டுக்கிட்டியா என்றான்.
ஆ, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன். சரி, என்ன உங்களுக்கு சந்தோஷம், அதை சொல்லுங்க முதல்ல என்றாள் பவானி. இன்னைக்கு ரேகான்னு ஒரு பொண்ணு எங்க ஆபீஸுக்கு வந்தா. பாவம், ரொம்ப ஏழ்மையான பொண்ணுதான். அவளை பார்த்தாலே தெரியுது. பாலக்காடு தான் அவங்க ஊரா. படிச்சுட்டு வேலைக்காக வந்திருக்கா. சரியா எந்த வேலையும் கிடைக்கலையா. கையில இருந்த காசும் செலவாயிட்டு இருக்கு. இப்ப தங்க கூட இடம் இல்லையா. அடடா பாவங்க என்றாள் பவானி. ஆமா பவானி, எனக்கும் அப்படிதான் இருந்தது. பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்கா. புத்திசாலி பொண்ணுன்றது அவ பேச்சிலேயே தெரியுது. உன்னை பாத்துக்க ஆள் வேணும்னு ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லியிருந்தேன்ல, அவங்கள யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுதான் என்கிட்ட வேலை வேணும்னு வந்தா. ஏங்க எதுக்குங்க என்ன பாத்துக்க ஆள் எல்லாம், நானே எல்லாம் செஞ்சுப்பேன், இதெல்லாம் ஒரு வேலை எனக்கு என்று சினுங்கினாள் பவானி. பவானி, டாக்டர் என்ன சொன்னாரு கேட்ட இல்ல? எனக்கு நீயும் குழந்தையும் ரொம்ப முக்கியம். நீ குழந்தைய பெத்து எடுக்கிற வரைக்கும் உனக்கு உதவிக்கு ஒரு ஆளு தேவை. அதுக்குதான் அந்த பொண்ணை நாளைக்கு வர சொல்லிட்டேன். அப்படியே அந்த பொண்ணுக்கும் சரியான வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க இருந்துட்டு போகட்டும். அவளுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செஞ்சா மாதிரி இருக்கும். என்ன சொல்ற என்றான் ரவி. சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் அது சரியாதான் இருக்கும். நான் என்ன சொல்ல போறேன், உங்க இஷ்டம்தான் என் இஷ்டம் என்றாள் பவானி. மறுநாள் ரேகா வீட்டிற்கு வர அவளை பார்த்ததும் பவானிக்கு பிடித்து விட்டது. எவ்வளவு அழகா அம்சமா இருக்கிறா, யாரும் இல்லாம இந்த கோயம்புத்தூர்ல எப்படிதான் தனியா இருக்காளோ பாவம் என்று மனதில் நினைத்து கொண்டாள். ஒரு தங்கையை போல் அவளிடம் அன்று முதல் பழக ஆரம்பித்தாள். ரேகாவும் அக்கா அக்கா என்று அவளிடம் மிகவும் பாசமாக பழக ஆரம்பித்தாள். ரவியிடம் முதலில் பேச பழக தயங்கியவளை பவானி கொடுத்த தைரியத்தில் அவனிடமும் சகஜமாக பேசி பழக ஆரம்பித்தாள். வீட்டில் வேலைகளை மிகச் சுட்டியாக செய்வதும், பவானிக்கு சாப்பாடு கொடுப்பதும், வேளா வேளைக்கு சரியாக மருந்துகளை கொடுப்பதும், ரவிக்கும் ஆபீஸ் ஃபைல்களை சரிபார்த்து தருவதில் உதவியாகவும் இருந்து வந்தாள். இதனால் ரவி அவளிடம் கொஞ்சம் கொஞ்சமாக மனதை பறி கொடுத்து விட்டான். இதை அறிந்த ரேகா அவனிடம் முதலில் ஒதுங்கி சென்றாலும் அவளது தனிமையும் அவள் வயதும் அவனது அன்பும் அவளை மாற்றியது. பவானிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவள் குழந்தையே உலகம் என இருந்தாள். இதனால் ரவிக்கு அவளிடம் பற்றுதல் குறைந்தது. அன்று குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்து விட்டு வந்த பவானி வெளியில் சிரிப்பு சத்தம் கேட்டு அவசரமாக ஜன்னலில் எட்டி பார்த்தாள். ரவி ரேகாவின் தோள் மீது கையை போட்டு அவளை அணைத்தபடி இருவரும் சிரித்து கொண்டே உள்ளே வருவதை பார்த்த பவானி ஒரு நிமிடம் அதிர்ந்து நின்றாள். என்னங்க அக்காவை காணோம் என்று ஆளில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள் ரேகா. அவ எங்கேயாவது குழந்தைய வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருப்பா என்று அவள் அருகே அமர்ந்த ரவி டக்கென அதிர்ந்து எழுந்து கொண்டான். பவானி, நீ உள்ளேயா இருக்கிற என்றான் அதிர்ச்சியாக. ரேகாவும் அவளை பார்த்து எழுந்து நின்றாள். அவர்களை பார்த்த பவானி, ஆமாங்க, நான் இதுவரைக்கும் உள்ளதான் இருக்கிறேன். ஆனா இதுக்கு மேல எங்க இருக்க போறேன்னு தான் தெரியல என்றாள் கண்களில் நீர்வடிய.
பவானி, நான் சொல்றதை கேளு, எதுக்கு இப்படி அழற, இங்க பாரு என்று அவள் அருகே வந்தான் ரவி. இதற்குள் ரேகா ஓடி வந்து, அக்கா என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கல, ஆனா என் இக்கட்டான சூழ்நிலை இப்படி ஆக்கிடுச்சு என்று அவள் கூறுவதற்குள், ரேகா நீ பேசாம இரு, பவானி நம்மள புரிஞ்சிப்பா. இதோ பாரு பவானி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி என் கற்பனையில சில குவாலிஃபிகேஷனோட சில எதிர்பார்ப்புகளோட ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனா விதி நம்மள சேர்த்துடுச்சு. அதனால நான் உன்னை பிடிக்கலன்னு விட்டுலையே. எப்படியோ நான் உன் கூட என் கற்பனையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா தான் இருந்தேன், அது உண்மை. ஆனா என் கற்பனையில நான் தேடின பொண்ணை பார்த்ததும் என் மனசை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. விதி எங்களை லேட்டா சந்திக்க வச்சிடுச்சு. அதனால நீ தான் என் மனசை புரிஞ்சுட்டு நடந்துக்கணும். பவானி அவனை அமைதியாக திரும்பி பார்த்தாள். பவானி அப்படிலாம் பார்க்காதம்மா, இதோ பாரு, நீயும் இங்க இரு, அவளும் இருக்கட்டும், நான் உங்க ரெண்டு பேரையுமே பாத்துக்கிறேன். பாவம், அவளுக்கும் நம்மளை விட்டா வேற யாரும் இல்ல. ஆமாக்கா, நான் உங்க தங்க மாதிரி, என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அந்த தைரியத்துலதான் நான் என்று அமைதியானாள் ரேகா. சற்று நேரத்தில் ராஜன் உள்ளே வந்தார். என்னம்மா பவானி, எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் போட்டு என்ன வர சொன்ன, அதுவும் அவசரமா? நான் ஆபீஸ்ல இருந்து பதறி அடிச்சிட்டு ஓடி வரேன் என்றார் ராஜன். அண்ணா, நான் இனிமேல் இங்க இருக்க முடியாது, உங்க கூடயே வந்துடுறேன், என்னையும் என் குழந்தையும் எங்கேயாவது ஹோம்ல சேர்த்துடுங்க என்றாள் விரக்தியாக. என்னது ஹோம்லியா? ஹோம்ல சேர்க்கணுமா? என்னம்மா சொல்ற மாப்பிள்ள? என்ன மாப்பிள்ள, என்ன சொல்றா பவானி? எனக்கு ஒன்னும் புரியலையே. ராஜன், அது வந்து, அண்ணா எனக்கு அவரை பிடிக்கல, நான் அவரை விட்டு விலக நினைக்கிறேன் என்றாள் பவானி பரபரப்பாக. என்னம்மா சொல்ற? மாப்பிள்ளன்னா உயிரை விடுவ? பிரசவத்துக்கு வந்தப்ப கூட அவரை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு ஒரே மாசத்துல ஓடி வந்துட்ட, அதுக்குள்ள என்னாச்சு? அண்ணா, எனக்கு அவரை இப்ப பிடிக்கல. அவ்வளவு ஏன், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே ஏதோ நீ சொன்னதுக்காக தான். இப்ப வர வர அவரோட எனக்கு கருத்து வேறுபாடு அதிகமாகுது, அதனால நான் அவரை பிரிய விரும்புறேன் என்றாள் ரவியை பார்த்து கொண்டு. இல்ல இல்ல, நீ பொய் சொல்ற, உண்மைய சொல்லு என்றான் ராஜன் கோபமாக. அண்ணா, என்ன கூட்டிட்டு போக போறியா, இல்ல நானே எங்கேயாவது என் குழந்தைய கூட போயிடவா என்றாள் ஆவேசமாக. ஒன்றும் புரியாமல் அமைதியாக தன் தங்கையும் அவள் குழந்தையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான் ராஜன். ரேகாவும் ரவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றனர். 3 மாதங்கள் சென்றதும் ராஜனுக்கு உண்மை புரிந்தது. ரவிக்கும் ரேகாவிற்கும் ஏற்பட்ட உறவினால் தான் தன் தங்கை தன்னிடம் பொய் சொல்லி இங்கே வந்திருக்கிறாள் என்பதை அறிந்த ராஜன் ரவியை கேட்க புறப்பட்டான். அவனை தடுத்த பவானி, அண்ணா எங்க போற?
பவானி, நீ வேணா எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சு நாடகம் ஆடலாம். ஆனா எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அவனை என்ன பண்றான் பாரு என்று கத்தினான் ராஜன். அண்ணா, உன்னை விட நான் தான் அவர் மேல கோவப்படணும். ஆனா நானே அமைதியா இருக்கிறேன். ஏன் தெரியுமா? அவருக்கு என்ன மனசார பிடிக்கல. அவர் மனசுல முழுமையா நான் இல்ல. என் மேல வலுக்கட்டாயமா பாசத்தையும் அன்பையும் அவரா வர வச்சுக்கிட்டாரு. நான் தான் அதை உண்மைன்னு நம்பி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஏன் நீயும் தான். ஆனா இன்னைக்கு அவர் மனசுக்கு முழுமையா பிடிச்ச ஒரு பொண்ணு வந்ததும், அவர் கற்பனையில இருந்த அந்த பொண்ணை பார்த்ததும் அவர் மனசு அவகிட்ட தன்னறியாம போயிடுச்சு. அப்ப கூட அவர் என்ன அடிச்சியோ என்ன கவனிக்காம அலட்சியப்படுத்தவோ செய்யல. என்ன கௌரவமா தான் பாத்துக்கிட்டாரு. ஆனா நானா தான் விலகிட்டேன். ஏமா எதுக்குமா அப்படி பண்ண என்றார் ராஜன் வேதனையுடன். அண்ணா, என் மனசு முழுக்க அவர் தான் இருக்காரு. அத நான் இன்னொரு பொண்ணு கிட்ட பங்கு போட்டுக்க விரும்பல. அதுவும் இல்லாம அன்பு அதிகமானா அதுல ஒரு பொசசிவ்னஸ் வந்துடும். அது பொறாமையா மாறி எங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது. நான் அவங்கள காயப்படுத்துறதோ அவங்க என்ன காயப்படுத்துறதோ எனக்கு பிடிக்கல. அதனால யாராவது ஒருத்தர் நிம்மதியா இருந்தா அது போதும்னு தான் நான் விலகிட்டேன். நீங்க சொல்லலாம், அவளை துரத்திட்டு நீ அங்க இருக்க வேண்டியது தானே, அது உன் வாழ்க்கை தானேன்னு. அது சரிதான், அது ஏன் வாழ்க்கை தான். ஆனா அவர் எனக்கு மட்டும் இப்ப சொந்தம் இல்லையே. அவர் மனசுல நான் மட்டும் இல்லையே. அவரை வற்புறுத்தி நான் என் கூட வாழ வைக்க விரும்பல. அதுதான் நான் வந்துட்டேன். என் காதல் கசந்து போகாம இருக்கணும்னா நான் அவரை விட்டு விலகி இருக்கணும். அப்பதான் அது உயிரோட இருக்கும் என்று கதறினாள். தன் தங்கையை எப்படி சமாதானப்படுத்துவது என்று புரியாமல் விழித்த ராஜன், அம்மாடி, அவங்க அவங்க மதிப்பில்லாத விஷயங்களை தியாகம் பண்ணிட்டு பெருமை அடிச்சுக்கிற இந்த காலத்துல நீ உன் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு இப்படி அமைதியா பேசுறது எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் அண்ணன் என்ற முறையில ஆத்திரமாவும் இருக்குமா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு அலறினார். அண்ணா, எனக்கு நீ ஒரு உதவி செய்வியா? என்னடா சொல்லு என்று கண்களை துடைத்து கொண்டார் ராஜன். எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா? என் குழந்தைய நான் பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருந்துடுறேன். அவதான் இனி எனக்கு எல்லாமே என்று கையில் இருந்த தனது குழந்தையை அணைத்து கொண்டாள் பவானி. சரிம்மா என்று அவள் தலையை அன்பாக கோதினார் ராஜன். தான் வேலை செய்யும் ஆபீஸிலேயே அவளுக்கு கிளர்க் வேலை வாங்கி கொடுத்தார். நல்ல திறமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்து மிக விரைவிலேயே பணி உயர்வு பெற்றாள் பவானி. தன் குழந்தை வாணியே உலகம் என இருந்த அவள் வாணியை நன்கு படிக்க வைத்தாள். வாணியின் பள்ளியின் அருகிலேயே வீடு எடுத்து தன் குழந்தையுடன் இன்பமாக வாழ்ந்து வந்தாள். இருந்தாலும் அவள் அடிமனதில் ரவியின் நினைவுகள் வேரூன்றியே இருந்தது. வாணியும் வளர்ந்து ஆளாகினாள். அவள் மனதில் தன் தாய்க்கு துரோகம் செய்த தந்தையின் மீது வெறுப்பும் வளர்ந்து வந்தது. ஆனால் தன் தாய்க்காக அதை அவள் வெளியே காட்டிக் கொள்ளவில்லை. எம்காம் முடித்து பேங்கில் பணியில் அமர்ந்த வாணி தனது தாய் ஓய்வு பெற்றதும் தனது தாயை ஒரு குழந்தையாகவே பார்த்து கொண்டிருந்தாள்.
தனது கணவனால் கிடைக்காத மகிழ்ச்சி தனது மகள் தருவதை நினைத்து அந்த தாய் பூரிப்பு அடைந்த அந்த சமயத்தில்தான் அவளுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது. அன்று மார்க்கெட்டிற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த பவானி, பவானி, பவானி என்று யாரோ தன்னை அழைப்பதை பார்த்து டக்கென திரும்பினாள். அவள் கண்கள் ஒரு நிமிடம் அப்படியே விரிந்து நின்றது. அவள் கைகளில் இருந்த கூடை கீழே விழுந்தது. அவள் கால்கள் நடுங்கின. அவள் உதடுகள் துடிதுடித்தன. இதற்குள் அவள் அருகே ஓடி வந்தான் ரவி. பவானி, பவானி, நீ எங்க இருக்க? நான் உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா என்று அவன் கூறிக்கொண்டு இருக்கும் போதே அவனுக்கு பின்னால் லாரி வேகமாக வருவதை பார்த்த பவானி அவனை தள்ளிவிட்டு திரும்பினாள். இதற்குள் லாரி அவளை மோதி வீசியது. அந்த அதிர்ச்சியில் ரவியும் அங்கிருந்த ஒரு காரில் அடிபட்டு மயங்கி சாய ஆம்புலன்ஸ் வந்து இருவரையும் வாரி சென்றது. ஒரு வாரம் கழித்து கண்களை திறந்த பவானி சுற்றி சுற்றி தேடிக்கொண்டிருந்தாள். அம்மா, அம்மா, என்னம்மா, யாரு தேடுறீங்க என்று அவள் அருகே கண்ணீருடன் வந்த தன் மகளை பிடித்து கொண்டு எங்க, எங்க, அவர் எங்க என்று அலறினாள். அம்மா, என்னம்மா, யாரு கேக்குறீங்க? நாம இப்ப சென்னையில இருக்கிறோம். உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் தலையில அடிபட்டு இருந்தது. அங்க பார்க்க முடியலன்னு இங்க அனுப்பிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்பதான் நீங்க கண்ணை திறக்கிறீங்கம்மா என்றாள் வாணி அழுது கொண்டு. இதை எதையும் பவானி கவனித்ததாகவே தெரியவில்லை. அவள் பார்வை எங்கோ எதையோ தேடிக்கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் டாக்டர்கள் வந்து விவரத்தை கூற ராஜனும் வாணியும் அதிர்ந்தனர். உங்க அம்மாக்கு தலையில அடிபட்டதுல அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ மனசுல ஒரு குழப்பம் ஏற்கனவே இருந்திருக்கு. அதுல இந்த ஆக்சிடென்ட் ஆகவே அவங்க டக்குன்னு பாதிக்கப்பட்டுட்டாங்க. இது நாளவட்டத்துல சரியாகிடும். அந்த குழப்பம் என்னைக்கு உங்க அம்மாக்கு தீருமோ அப்பதான் அவங்க முழுசா நம்மள போல சகஜமா பேச ஆரம்பிப்பாங்க. அது உடனே நடக்காது, நாலாவட்டத்துலதான் நடக்கும். அது வரைக்கும் நாம தான் பொறுமையா இருக்கணும். மத்தபடி அவங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, சாதாரணமா தான் இருப்பாங்க. ஆனா சில சமயத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. அதனால அவங்க மேல கோவப்படாம பாத்துக்கோங்க, பத்திரமா பாத்துக்கோங்க. நான் தர டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுங்க, சரியாகிடும் என்று சென்றார். அன்றிலிருந்து தனது தாயை தான் பெற்ற மகளாகவே பார்த்து கொண்டிருந்தாள் வாணி. வாணி, எனக்கு தூக்கம் வருது என்று தனது தாய் அழைத்ததும் வாணி எழுந்து உள்ளே சென்றாள். அந்த ஞாயிற்றுக்கிழமை தன் தந்தை வருகிறார் என்று மாமா சொன்னதும் வாணியின் மனதில் ஒரு பக்கம் ஆவலும் ஒரு பக்கம் அருவருப்பும் இருந்தது. கார் வந்து வாசலில் நின்றது. தனது தாய்க்கு உடைகளை மாற்றிவிட்டு வெளியே வந்த வாணி சற்று அதிர்ந்து நின்றாள். தனது மாமா அருகில் இருக்கும் அந்த பெரியவர் தான் என் அப்பாவா? அவரின் தோற்றம் அவள் மனதில் தன் அப்பா மீது இருந்த கோபத்தை குறைத்தது. அம்மாடி, என் செல்லம் வாணி என்று அவளை அணைத்து கொண்டார் ரவி.
அப்பா அம்மா கூப்பிடு, அப்பான்னு கூப்பிடு என்று ஜாடை காட்டிய தனது மாமாவை பார்த்த வாணி அமைதியாகவே நின்றாள். அம்மாடி, என் மேல உனக்கு கோபம் இருக்கும், அது நியாயமான கோபம்தான். அதுக்கெல்லாம் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கவோ இல்ல நான் தான் உன் அப்பான்னு உன்கிட்ட உரிமை கொண்டாடவோ நான் வரல. கடைசி என் பொண்டாட்டி இல்ல என் தாய பார்க்கவோ என் குழந்தைய உன்னை பார்க்கவும் தான் வந்தேன் என்று கம்மிய குரலில் அவர் கூறியதும் அவள் மனது இளகியது. என்னது தாயா? அம்மாவே இவர் ஏன் தாயின்னு சொல்றாரு என்று அவள் மனதில் சந்தேகம் ஏற்பட்டது. அம்மாடி, என் உயிர் எங்க என்று அவர் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே உள்ளே தடால் என்று ஒரு சத்தம் கேட்டு வாணி ஓடினாள். பின்னால் ராஜனும் அவர் பின்னால் ரவியும் ஓடினர். இதற்குள் கட்டிலில் படுத்து கொண்டிருந்த பவானி எழுந்து வந்த வேகத்தில் ஸ்டூலில் இடித்து கொண்டாள் என்பது தெரிந்தது. அம்மா, என்னம்மா, எதுக்கு இப்படி அவசரமா எழுந்தீங்க? பாருங்க, காலில் அடிபட்டு இருக்கு என்றாள் பரபரப்பாக. அவளை கவனிக்காத பவானி, அவர் குரல் கேட்டது, அவர் வந்திருக்காரு, அவர் எங்க என்று வெளியே ஓடினாள். இதற்குள் ரவி உள்ளே வர அவரை பிடித்து கொண்ட பவானி, என்னங்க என்னங்க, நீங்க இருக்கீங்களா இருக்கீங்களா என்று அவர் தோள் மீது சாய்ந்தாள். நான் இருக்கேன் பவானி, நான் இருக்கேன். நீ தான் எனக்கு மறுபடியும் உயிரை கொடுத்துட்டியே. நான் இருக்கேன், இன்னும் இருக்கேன். உன்கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் போக மாட்டேம்மா என்று அவளை கட்டி அணைத்தார். அவர்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த வாணியும் ராஜனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ரவி, என்ன சொல்றீங்க? எங்களுக்கு ஒன்னும் புரியலையே என்றார். ஆமா ராஜன், நீங்க பவானிய கூட்டிட்டு வந்ததும் நான் ரேகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்க ஒத்துமையா அன்பா இருந்தாலும் எங்களுக்குள்ள நிம்மதி இல்ல. நான் அக்காக்கு துரோகம் பண்ணிட்டேன், அவங்க என்ன ரொம்ப நம்பினாங்க, நான் அவங்கள ஏமாத்திட்டேன்னு அவ புலம்பிக்கிட்டே இருந்தா. எனக்கும் என் பவானிய மறக்க முடியல. அவ சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அப்ப கூட அவ காதலை தான் எனக்கு கொடுத்துட்டு என் சந்தோஷத்துக்காக என்னை விட்டு பிரிஞ்சா. என் பவானிய நினைச்சு நினைச்சு நான் பைத்தியக்காரனாவே ஆகிட்டேன். உண்மையான காதல்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. இப்படியே எங்க காலம் போச்சு. நானும் எப்படியோ பவானிய பாத்துடணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனா அவ வேலை கிடைச்சி திருச்சிக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன். நீங்களும் குடும்பத்தோட திருச்சிக்கே மாத்தலாகி போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் என்னால உங்களை கண்டுபிடிக்க முடியல. அவளுக்கு நான் பண்ண துரோகத்தாலையும் அவளை பார்க்க எனக்கு ஒரு பக்கம் வெக்கமாவும் இருந்தது. இந்த குற்ற உணர்ச்சியில ரேகாவும் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டா. அவ இறந்து 5 வருஷம் ஆகுது. எந்தவித நிம்மதியுமே இல்லாம எங்க வாழ்க்கைய வாழ்ந்தோம். கடைசியா அவ போய் சேர்ந்துட்டா. எனக்கும் வயசாகிடுச்சு. இனி நானும் எத்தனை நாள் இருப்பேன்னு தெரியல. இதுக்கு மேல என்னால என் குழந்தையும் பவானியும் பார்க்காம இருக்க முடியாது. கடைசியா அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் வந்தேன். அப்பதான் எதர்ச்சியா நான் ரோடு கிராஸ் பண்ணும்போது என் பவானிய பார்த்தேன். அவளை கூப்பிட்டுக்கிட்டு ஓடி வந்தப்பதான் என் பின்னாடி லாரி வந்ததை பார்க்கல. அப்ப என் தாய் தான் என்னை காப்பாத்தி எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தா என்று பவானியை பார்த்தான்.
நான் கண்ணு முழிச்சு பார்த்தப்ப பவானிய நீங்க சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. எனக்கும் கால்ல பிராக்சர் ஆகி சரியாக 6 மாசம் ஆயிடுச்சு. அப்புறம்தான் திரும்ப பவானிய தேட ஆரம்பிச்சேன். அப்பதான் ஹாஸ்பிட்டல்ல விசாரிச்சப்ப உங்க போன் நம்பர் கிடைச்சது என்றார் ரவி. அம்மா பவானி, என்னை மன்னிச்சிடுமா. நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு தான் ஆண்டவன் என்னை இப்படி அனாதாக்கிட்டாரு. கடைசியா உன்னையும் என் குழந்தையும் பார்க்கத்தான் வந்தேன். பார்த்துட்டேன். இனிமே என் மனசு நிறைஞ்சிடுச்சு. நான் கிளம்புறேன் என்றார் ரவி தள்ளாடி கொண்டு. பவானி அமைதியாகவே நின்றாள். ரவி அமைதியாக வெளியே சென்றார். காரில் ஏறச் சென்ற அவரை அப்பா என அழைத்து கொண்டு ஓடி வந்தாள் வாணி. அம்மாடி, என்னடா என்னைய அப்பான்னு கூப்பிட்ட என்று அவளை அணைத்து கொண்டு உச்சி முகந்து தனது தந்தையின் கைகளை பிடித்து கொண்டு உள்ளே வந்த வாணி, இந்தாங்க, இதுதான் உங்க வாழ்க்கையோட அடுத்த பக்கம். இதுல நீங்க உங்க புது வாழ்க்கைய ஆரம்பிங்க என்று தன் தந்தையின் கைகளை பவானியின் கைகளில் இணைத்தாள் வாணி. அவளை ஆச்சரியமாக பார்த்த ரவி, அம்மாடி, பவானி அமைதியாவே இருக்காளே என்றார் தயங்கிக் கொண்டு. இது கூடவா புரியலப்பா உங்களுக்கு? உங்க விருப்பம்தான் அம்மா விருப்பம்னு அம்மா வாழ்ந்தாங்க. அதை எத்தனையோ வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இப்போ நீங்க அப்படி ஒரு முடிவு எடுக்கும் போதும் சரின்னு பேசாம இருந்தாங்க. ரவி அன்பு நிறைந்த கண்களால் பவானியை பார்த்தான். பவானி, இப்ப கூட நான் உன் விருப்பத்தை கேட்காம நானா முடிவு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுமா, என்னை ஏத்துக்குவியா என்றார் கம்மிய குரலில் அவளை பார்த்து. அமைதியாக அவர் தோள்களில் சாய்ந்தாள் பவானி. அவர்கள் கால்களில் விழுந்த வாணியை இருவரும் வாரி அணைத்து உச்சி முகந்து மகிழ்ந்தனர். இத்துடன் புரிந்து கொண்டேன் காதலை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.